கோவை பந்தய சாலையில் உள்ள சாரதாம்பாள் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் தாகம் தீர்க்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அன்பளிப்பாக வழங்கினார். அதனை தேசிய ஊடகத்துறை இளைஞர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹரசுதன் இன்று கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள சாரதாம்பாள் திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் தாகம் தீர்க்கும் வகையில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பயன்பாட்டிற்காக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் இயந்திரத்தை வழங்கினார். இதற்கான துவக்க விழா தேசிய ஊடகத்துறை இளைஞர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹரசுதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான எம்.என். கந்தசாமி மற்றும் INTUC பொதுச் செயலாளர் கோவை செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இதனை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் சோபனா செல்வன், பேரூர் திருமூர்த்தி, வக்கீல் செந்தில்குமார், ஜெகநாதன், கருணாகரன், ஜெர்ரி லூயிஸ், காட்டூர் தனசேகரன், பார்த்திபன், வடவள்ளி பாலு, RK Ravi, Jothi, Muthukumar, OPC Ramesh, பறக்கும் படை ராஜ்குமார், கணேசன், பாலச்சந்தர், லக்ஷ்மணசுவாமி, வீரா ராம்குமார், ராஜரத்தினம், ஜமாலுதீன், காமராஜ் துல்லா, பாபா காம்ப்ளெக்ஸ் மோகன், போத்தனூர் சிரில், காசிமேடு குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை குடித்து மகிழ்ச்சி அடைந்ததுடன் கோவிலுக்கு வந்திருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.